மயிலாடுதுறையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் நடைபெற்ற மக்கள் முதல்வர் நிகழ்ச்சிக்காக பள்ளிக்கூடத்தை ஆக்கிரமித்த அதிகாரிகள் சமையல் கூடத்தில் தஞ்சம் புகுந்த பள்ளி குழந்தைகள். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரூரல் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த நிலையில் அங்குள்ள அரசு ஊராட்சி துவக்கப்பள்ளியில் அவசர அவசரமாக விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த பள்ளியில் 25 மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் இடப்பற்றாக்குறை காரணமாக பள்ளியில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதால் 25 மாணவர்களும் அதே பள்ளி வளாகத்தில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்திற்குள் அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கன்வாடி மையத்தில் சிறு குழந்தைகள் உணவு உட்கொண்டு கல்வி பயின்று வரும் நிலையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையுள்ள மாணவர்கள் அங்கன்வாடி மையத்தில் அனுமதிக்கப்பட்டதால் வேறு வழியின்றி சத்துணவு சமையல் கூடத்தில் அங்கன்வாடி மையத்தில் பயிலும் சிறு குழந்தைகளை அதிகாரிகள் அடைத்து வைத்தனர். உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பேசி முடிக்கும் வரை சுமார் 1.5 மணி நேரம் நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் பள்ளி மாணவர்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகினர். இதுபோன்ற பொது நிகழ்ச்சிகளை சமுதாய நலக்கூடங்கள், திருமண மண்டபங்களில் நடைபெற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.